அறிவியல், தொழில்நுட்பம், புத்தாக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உயர் வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு நிகராக மலேசிய இளைஞர்களும் மிளிர்ந்து வருவதை பெருமையாக கூறலாம். நவீனமும் நாகரிகமும் இளைஞர்களிடம் இப்படி பெறுவது மகிழ்ச்சி என்றாலும் இந்த வளர்ச்சியின் நீரோட்டத்தில் தேசப்பற்று உணர்வானது அவர்களிடையே நாளுக்கு நாள் நலிந்து வருவதை மறுப்பதற்கில்லை என்று சிகாமாட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் யுனேஸ்வரன் குறைப்பட்டுக் கொண்டார். அதிலும் வளர்ச்சி குறைந்த தொன்னூறாம் ஆண்டுகளில் இருந்த நாட்டுப்பற்று இன்றைய இலக்கவியல் காலத்தில் தேய்பிறையாகி உள்ளது கவலை அளிப்பதாக யுனேஸ்வரன் Bernama செய்திகளின் சமூக அங்கத்தில் தமது மன ஓட்டத்தை வெளிப்படுத்தினார்.
என்னோட காலகட்டத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்களா, சின்ன பருவத்தில் வந்து இந்த என்னோட நண்பர்களாக வந்து அவங்களோட சைக்கிளும் சரி வீடு முழுவதும் சரி இந்த தேசிய கொடி வந்து எங்கேயும் வந்து பரவலாக பயன்படுத்தப்பட்டது. மரத்தில் குத்திருப்பாங்க, வீட்டில் இருக்கும், பைஸ்கிள் இருக்கும். அது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக ஒரு பல நிலம் நாட்டில் வந்து ஒரு பல பல இனம் உள்ள மக்கள்ன்றது உணர்வு அதிகமாக இருந்தது. ஆனால் காலடைவில் இதை வந்து நம்ம இப்போ பார்க்க முடியறதில்லை. நவீன காலமாயிருச்சு, எல்லாரும் வந்து நகர்ப்புறத்துக்கு வந்துட்டாங்க. மனிதர்கள் வந்து அதாவது தொடர்பு கொள்வது வந்து இப்போ ரொம்ப குறைவாக இருக்கிறனால இந்த பற்றும் வந்து நாடளவில் வந்து அப்படியே மறைமுகமாக மறைந்து கொண்டே போகுது.
தேசப்பற்று என்பது சொல்லிக் கொடுத்து வருவதை காட்டிலும் இது என் நாடு, என் பெற்றோர் பிறந்த நாடு, என் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் நாடு என்ற உணர்வை எழச் செய்தாலே அதன் மீதான பற்றுதல் தானாகவே பிறக்கும். அதிலும் போர் வரலாற்று பின்னணியை கொண்ட இந்தியர்கள் அன்றைய இந்திய தலைவர்களின் அர்ப்பணிப்பு, அவர்கள் செய்த தியாகம், நடத்திய போராட்டம் ஆகியவற்றை இளம் பருவத்திலேயே தெரிந்து வைத்திருந்தால் நாட்டு பற்றில் எப்போதும் சுணக்கமடைய மாட்டார்கள் என்று யுனேஸ்வரன் கருத்துரைத்தார்.
நம்மளோட முன்னாள் தலைவர்கள், இந்த நாட்டுக்காக போராடிய இந்திய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, சுதந்திர தலைவர்கள் மற்றும் இன்று அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரதமர் பேர்கள் இன்னைக்கு பார்க்கும் பொழுது நம்ம அதெல்லாம் காலளவில் மறைந்து கொண்டே போகிறது. மக்கள் மத்தியில அந்த ஒரு ஞாபகம் இல்லாம போகுது. அது அந்த இந்த மாசத்துல நான் என்ன வந்து ஒரு கருத்தா முன்வைக்கிற ஆசைப்படுறேன்னா, சமூகத்துக்கு வந்து நம்ம இதெல்லாம் மறக்கக்கூடாது. எங்கே ஒரு வரலாறு அழிகிறதோ அங்கே நம்ம தலைமுறையும் அழிந்துவிடும். அந்த அடிப்படையில் வந்து இந்த நாட்டின் வரலாறு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டு குடிமக்களுக்கும் வரலாறு தெரியாம நம்ம போயிடக்கூடாது.
வரலாறு படிக்காதவர்கள் வரலாறு படைக்க முடியாது என்ற வாசகத்திற்கு ஏற்ப நாட்டின் அறுபது ஆண்டுகால வரலாறு மறையாது பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியதை ஒவ்வொரு இளைஞரும் தங்களின் தார்மீக கடமையாக கொண்டிருக்க வேண்டுமென்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதே வேளையில் சிகாமட் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய மாதத்தை முன்னிறுத்தி மேற்கொண்டு வரும் நடவடிக்கை குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
இந்த தேசிய மாத முன்னேற்று என்னோட தொகுதியில நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கொடிகள் வந்து கொடுத்துருக்கோம். தேசிய கொடிகளை கொடுத்து பல இன மக்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா காலையில பசார் பாக்கி, பசார் மலாம், இங்க பார்த்தீங்கன்னா பல இனம் வர மக்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த கொடியை பார்க்கும் பொழுது நம்ம வேற இனம் என்று பார்க்காமல் மெர்டேக்கான் மட்டும் தான் சொன்னாங்களே தவிர வேற எதுவும் கிடையாது. அப்போ அது வந்து நமக்கு ஒரு பெரிய உற்சாகமாக இருந்தது. அதை தவிர்த்து இளைஞர்கள் மத்தியில் நம்ம சந்திப்பு கூட்டம் நடத்தி கடை கோப்பி அப்படின்ற பல சின்ன சின்ன ப்ரோக்ராம் நம்ம செஞ்சு அவங்க மத்தியில் இந்த நாட்டு பற்றி, நம்ம நாடு எங்கே போகுது, இந்த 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 பற்று எந்த அளவு முக்கியமாக இருக்கிறது, நம்ம தேசத்துக்காக நம்ம நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு போராடின இவங்கெல்லாம் யார்?
தவிர்த்து பள்ளி வாரியாகவும் சென்று மாணவர்களை தேசிய தின கொண்டாட்டத்திற்கு ஊக்குவித்து வருவதாகவும் அவர் கூறினார். அது மட்டுமின்றி இவ்வாண்டு ஜொகூர் மாநிலத்தின் சுதந்திர தின கொண்டாட்ட தளமாக சிகாமாட் நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதால் அதற்கான வேலைகளும் மும்முரமாக நடைபெற்று வருவதாக அம்மாநிலத்தின் நம்பிக்கை கூட்டணியின் தொடர்பு குழு தலைவருமாகிய யுனேஸ்வரன் தெரிவித்தார்.